திருச்செந்தூர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களை புறக்கணித்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளையொட்டி அனைத்து இடங்களிலும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சியில் நகராட்சி தலைவர் சிவா ஆனந்தி மற்றும் துணைத் தலைவர் செங்குழி ரமேஷ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் நகராட்சி பணியாளர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள், கவுன்சிலர்கள் உட்பட ஏராளமானோர் ஒரே உடை அணிந்து கலந்து கொண்டு பொங்கலிட்டு படையலிட்டு வழிபாடு நடத்தினர். இதில் பெண்கள் கும்மி அடித்து குதூகலித்தனர். இந்த நிலையில் இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் தூய்மை பணியாளர்கள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. திருச்செந்தூர் நகராட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டத்திற்கு தூய்மை பணியாளர்களை அழைக்காமல் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. பொங்கல் விழாவிற்கு அழைக்கப்படாததால் அங்கு பணியில் இருந்த பெண் தூய்மை பணியாளர்கள் பொங்கல் கொண்டாட்டத்தை பார்த்து பரிதாபத்துடன் காணப்பட்டனர். அப்போது தூய்மை பணியாளர்கள் இல்லாமல் அரசு இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியதை நினைவுபடுத்திய அவர்கள் தங்களை துப்புரவு பணியாளர்கள் என கூறி கீழ்த்தரமாக நடத்துவதாக வேதனை அடைந்தனர். சமத்துவ பொங்கல் விழாவிற்கு தூய்மை பணியாளர்களை அழைக்காமல் புறக்கணித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் திருச்செந்தூர் நகராட்சியில் நவீன தீண்டாமை நடைபெற்று வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.